ஸ்ரீயோடைய வீடியோ பார்த்து எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகி, அவ்வளோ ஒரு நல்ல நடிகர், அதுவும் நல்ல நல்ல டைரக்டர் படங்கள்லாம் நடிச்சிருக்கிறாரு. பேர் சொல்லக்கூடிய இன்றைக்கும் நிறைய டுபாக்கூர் படங்கள் நடிச்சுட்டு சினிமாவில் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியாமல் இருக்கிற பல லட்சம் நடிகர்களுக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பு இந்த ஸ்ரீக்கு கிடைச்சதுன்னே சொல்லலாம். வழக்கு எண், மாநகரம், ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், வில்லம்பு, கடைசியாக வந்த இறுகப்பற்று, இது எல்லாமே ரொம்ப நல்ல படங்கள். எல்லாமே நல்ல நோன் டைரக்டர் பண்ண படங்கள். பெரிய பெரிய கம்பெனிகளில் தான் அவர் நடிச்சிருக்கிறாரு. ஆனாலும் இந்த ஸ்ரீக்கு என்ன பிரச்சனை, ஏன் இப்படி வந்து அவருடைய சமீப காலமாக அவர் இன்ஸ்டால போட்டிருந்த போஸ்ட்டு, அவருடைய வீடியோ, அவர் எவ்வளோ உடம்பு வந்து வெயிட் லாஸ் பண்ணியிருக்கிறாரு, அதுக்கு பின்னாடி ஏதாவது மனநல பாதிப்பு இருக்குமா, என்ன டிப்ரெஷன் சொல்லிட்டு சோசியல் மீடியா வந்து உண்மையிலே பதறி போயிடுச்சு. இதில் கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம், பொதுவாகவே சினிமாக்காரங்களுடைய தனிப்பட்ட ஃபோட்டோவோ இல்லை வீடியோக்களோ இல்லை அவங்க ரொம்ப சஃபரான ஏதோ ஒரு போஸ்ட்டோ வந்தால் பொதுஜனங்கள் பொதுவாகவே நம்ம பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவோம், ட்ரோல் பண்ணுவோம். ஆனால் இந்த ஸ்ரீ சம்பந்தப்பட்ட இந்த விஷயத்துக்கு மக்கள் பயங்கரமாக கவலைப்பட்டதையும், ரசிகர்கள் ஸ்ரீக்கு என்னாச்சு, மீண்டு வாங்க ஸ்ரீ, மீண்டு வாங்க, நீங்கள் வந்து சரியான டாக்டர் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அக்கறையோடு பேசுகிறத முதல் முறையாக பார்க்க முடிஞ்சுது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உண்மையிலே ஒரு நல்ல ப்ரொஃபஷனலான நடிகர், அவர் வேலையை மட்டும் பார்க்குற ஒரு நடிகர். அது இல்லாமல் எந்த பந்தாவும் இல்லாமல் தேவையில்லாமல் கெத்து காட்டிக்கிட்டு பயங்கரமாக வேற விதமாக அவரை வந்து போர்ட்ரைட் பண்ணுற மாதிரியான வழக்கமான நடிகர்கள் பண்ணுற எந்த விஷயமும் பண்ணாத உண்மையிலேயே ரொம்ப நல்ல நடிகர். அவர் இவ்வளோ வெயிட் லாஸ் ஆனதுக்கு பின்னாடி அனரெக்சியா அப்படின்னு சொல்லிட்டு அன அனரெக்சியா நெர்வோசான்னு சொல்லிட்டு ஒரு மெடிக்கல் கண்டிஷன் இருக்குது. அதாவது ரொம்ப வெயிட் லாஸ் ஆகணுங்கிற கான்சியஸில் அவங்க சாப்பாடை குறைச்சிக்கிட்டே வருவாங்க. அவங்க குண்டா இருக்கிறது மிகப்பெரிய பாவம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஏதாவது மன பாதிப்பு இருக்கா, இல்லை உண்மையிலேயே ஒரு நடிக்க ஒரு நடிகர் அப்படிங்கிறதுனால ஏதாவது நல்ல கேரக்டருக்காக சேதுல விக்ரம் உடம்பு குறைச்சா இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்றாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நிறைய டவுட்டு. ஆனால் உண்மை அவருடைய இன்ஸ்டால போய் செக் பண்ணோம்னா கடந்த ஒரு வருஷமாவே அவருடைய போஸ்ட்டு, அவர் அவரே சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றது, ரொம்ப முக்கியமாக அவர் தங்கியிருக்கிற அந்த வீடு, ஓரளவு படங்கள்ல சாதாரணமாக நடிக்க ஆரம்பிச்சாவே உங்களுக்கு வந்து தேவையான பணம் நடிகர்களுக்கு வந்துடும். ஆனால் ஹீரோவா நிறைய படங்கள் நடித்த அந்த ஸ்ரீக்கு மிகப்பெரிய பணப்பிரச்சனை இருக்காரு, பணப்பிரச்சனையில இருக்கிறாரு அப்படிங்கிறது நம்மளால அவர் போட்ட வீடியோ, அதனுடைய பேக்ரவுண்டு, அவருடைய அந்த வீட்டோட சூழல், அங்கே இருக்கிற வாட்டர் can, அந்த செவரு, இதை பார்த்தாவே நல்லா தெரியுது அவர் வந்து பெரிய பண பிரச்சனையில இருக்கிறாரு, டிப்ரெஷன்ல இருக்காரு அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஹேர் கலர், அவருடைய கையில் இருக்கிற தழும்புகள், இப்படி எல்லாமே வந்து ஏதோ ஒரு அப்நார்மலாக இருக்கிற மாதிரி ரொம்பவே தெரியுது. என்ன அப்நார்மலாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் செக் பண்ணால் இப்போ அவங்களுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்ரீக்கு நமக்கு தெரியாத விஷயம், ஒரு நல்ல மிமிக்ரி ஆர்டிஸ்டாகவும் இருந்திருக்காரு. கலக்க போவது யாரு அப்படிங்கிறதுலையும் ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறதா சொல்றேன். இறுகப்பற்று அப்படின்னு ஒரு படம் பண்ணார்ல, அந்த கம்பெனி, அதாவது பொட்டன்ஷியல் கம்பெனி, இவங்களாம் சூர்யாவுடைய பேக்ட்ராப்ல இருக்கிற கம்பெனி, அவங்க வந்து இவருக்கு சேலரி கொடுக்கல அப்படின்னு இன்ஸ்டால போஸ்ட் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வில்லம்புன்னு முன்னாடி படம் பண்ண மாட்டாரு, அந்த படத்துலையும் இவருக்கு வந்து சம்பளம் பாக்கி இருந்ததாம். ரொம்ப அதிர்ச்சியான தகவல். பிக் பாஸ்லையும் இவருக்கு சம்பளம் பாக்கி இருந்ததாகவும் அவங்க ஃப்ரெண்டு சொல்லியிருக்காங்க. ஏன் அந்த இவ்வளோ பெரிய கம்பெனி, கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, சம்பாதிக்கிறவங்க ஏன் இந்த மாதிரியான சின்ன நடிகர்களுக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது, ஏன் இப்படி ஏமாத்த ட்ரை பண்ணுறாங்க, அப்படி என்ன வாழ்த்த போகிறாங்கிறது தெரியல. சரி, இல்லை ரொம்ப கவனிக்க மாட்டேங்கிற விஷயம், நேற்றுலேருந்து இது வந்து சோசியல் மீடியா ஃபுல்லாக பரவிட்டு இருக்கு. ஏன் இந்த சினிமாக்காரங்க, இந்த ஸ்ரீயை வச்சு படம் பண்ண டைரக்டர்ஸ், அது லோகேஷ் கனகராஜ் இன்னைக்கு வந்து இந்தியன் சினிமாவிலேயே ஒரு முக்கியமான டேரக்டர் இருக்காரு, மிஸ்கின், இவங்கெல்லாம் வந்து ஸ்ரீயை தொடர்பு கொண்டாங்களா, தொடர்பு ட்ரை பண்ணாங்களா? ஏன்னா வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு வருஷ பழக்கம் அவங்க கூட ரொம்ப க்ளோஸாக இருந்திருக்காங்க. நமக்கே இப்படி பதறது யாருன்னு தெரியாதவருக்கு அவங்க என்ன அவங்க கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணாங்களாங்கிறது தெரியல. ஒருவேளை அவங்க இது வரைக்கும் இப்படி ஏதாவது கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணனா ப்ளீஸ் அவங்களுக்காக, ஸ்ரீக்காக நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணுங்க. இப்போ நடிகர் சங்கம் இதில் என்ன பண்ண போகுது, அவங்க ரோல் என்ன, இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட நடிகர்களுக்கு மன ரீதியாக நீங்கள் என்ன சப்போர்ட் பண்ண போறீங்க, பண ரீதியாகவும் நீங்கள் என்ன சப்போர்ட் பண்ண போறீங்க? இப்போ சோசியல் மீடியாவில் இந்த ஸ்ரீயோடைய ஃபோட்டோ வீடியோ பார்த்தவங்க ஸ்ரீ இதுலேருந்து நீங்கள் வெளில வந்துருங்க அப்படின்னு எல்லாருமே கதறதை பார்க்க முடியுது, அவருக்காக ப்ரேயர் பண்ணுறதை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ இப்போ எங்கே இருக்கிறாருன்னே தெரியல அப்படிங்கிறது கேள்விக்குறியான்னு சொல்கிறாங்க. ஒரு ஏதோ ரொம்ப ஒரு மோசமான சூழல்ல இருக்கிறது தெரியுது, வறுமையில் இருக்கிறது தெரியுது, அதெல்லாம் தாண்டி பெரிய டிப்ரெஷன்ல இருக்கிறதாவும் தெரிய வருது. அதனால இதுல ஸ்ரீயோடைய குடும்பம் யாரு, என்ன, அவங்க எங்க இருக்காங்க, ஏன் இது வரைக்கும் அவங்க குடும்பம் வெளில வந்து ஸ்ரீயை பத்தி பேசல, தேடலை அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை அவங்க ஸ்ரீயை இப்போ நீங்க ஸ்ரீ கூட அவங்க இருக்கிறாங்களா, அவங்களுடைய பராமரிப்பு தான் ஸ்ரீ இருக்காரா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதுலேருந்து நான் கேட்டுக்கிறது என்னன்னா, சினிமாவுக்காக ட்ரை பண்ணுறவங்க, மற்ற ஃபீல்டை பற்றி எனக்கு தெரியல, பர்டிகுலராக சினிமாவுக்காக ட்ரை பண்ணுறவங்க அவங்களுடைய மனநிலையை பாதுகாக்க வேண்டியது, உங்கள் குடும்பத்தாருடைய ஆதரவோடு இருக்க வேண்டியது, குடும்பத்தாருடைய சப்போர்ட்டு, ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட்டு, இதெல்லாம் ரொம்ப அவசியம் அப்படிங்கிறது இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. நல்ல நல்ல நண்பர்கள் கூட இருங்க. நீங்கள் நடிக்கலாம், டைரக்ட் பண்ண ட்ரை பண்ணலாம், அது மாதிரி எந்த வேலையில் இருந்தாலும் உங்களை சுற்றி ஒரு நல்ல ஆரோக்கியமான நண்பர்கள், சப்போர்ட் பண்ணுற நண்பர்கள், உங்களை கண்டிக்கிற, உங்களை பாதுகாக்கிற, உங்க கூட அன்பாக இருக்கிறவங்க கூட நீங்கள் இருக்கிறது ரொம்ப அவசியம். அதனால் உங்களை தயவு செஞ்சு தனிமைப்படுத்திக்காதீங்க. அது வெற்றியோ தோல்வியோ, மிகப்பெரிய உயரத்துக்கு போனாலும் நீங்கள் நண்பர்களை தவிர்க்காதீங்க. நீங்கள் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தாலும் நீங்கள் வந்து அவங்கள அவாய்ட் பண்ணாதீங்க. உங்களை பாதுகாக்கிற பெரிய ஒரு கேடயமாக அவங்க மாறுவாங்க. சரி நண்பர்களே, நம்ம இந்த ஸ்ரீக்காக நம்ம என்னைக்கும் அவருக்கு நம்ம ப்ரேயர் மூலமாக சப்போர்ட் பண்ணுவோம். அவர் மீண்டு வரட்டும். மீண்டு வாருங்கள் ஸ்ரீ.